நம்ம நடிகர் சங்கமோட equivalent தான் அம்மா மலையாளம் சினிமால. ஒரு super star like Mohanlal and entire team அவங்கள ரிசைன் பண்ற அளவுக்கு இந்த கமிட்டிக்கு ஒரு ரெவலேஷன்ஸ் இருக்கு. அதுக்கும் ஃபிளிப் சைடு இருக்கு. ஏன்னா இப்போ யாரையும் நம்ம இப்போ கொஸ்டின் பண்ண முடியாது அம்மா டீம்ல. இது ஏன் வந்ததுன்னா, செக்ஷுவல் ஹராஸ்மெண்ட் மாத்திரம்னால இல்ல, ஒரு கிரைம் நடந்தது அந்த டைம்ல 2017ல. ஸோ ஒரு மேஜர் ஆக்ட்ரஸை வந்து கிட்னாப் பண்ணி.
ம்.
ஆமா, I highly doubt it big names வருமானு. இப்போ இந்த hema committee ரிப்போர்ட்லையும் நேம்ஸ் எல்லாம் ரிட்ராக்ட் பண்ணி தான் கொண்டு வந்திருக்காங்க. இப்போ நம்ம தமிழ் ஃபிலிம் இண்டஸ்ட்ரியிலே பார்த்துருக்கோம், எவ்வளோ வருஷமா சின்மயி அவங்க கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்க, எவ்வளோ வருஷமா அவங்களும் ஃபைட் பண்ணிட்டு இருக்காங்க. பட் அவங்களுக்கான ஒரு சப்போர்ட் சிஸ்டம் இண்டஸ்ட்ரியிலேருந்து அவங்களுக்கு வரல. Every artist or any woman அவங்க வந்து நான் கம்ப்ளைண்ட் பண்ணால் எனக்கு வந்து ஒதுக்கி வச்சிடுவாங்க, எனக்கான ஆப்பர்ச்சுனிட்டிஸ் போகும். அதுதான் அவங்க ஃபேஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த ரிப்போர்ட்லேருந்து பெரிய நேம்ஸ் வரலை. ஆனால் அந்த ரிப்போர்ட்க்கு அப்புறம் இப்போ நிறைய பேர் போலீஸ் கம்ப்ளைண்ட் ஃபைல் பண்ணிட்டு இருக்கனால தான் இப்போ நேற்றுக்கு நிவின் பாலியை புக் பண்ணியிருக்காங்க. ராதிகா அந்த மாதிரி அவங்கெல்லாம் பேசும்போது அவங்க ஆல்ரெடி ஒரு எஸ்டாப்ளிஷ் ஸ்டான்ஸ்ல இருக்காங்க. இது அவங்களும் ஃபேஸ் பண்ணியிருக்காங்க மெனி இயர்ஸ் முன்னாடி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. So you feel like there is some legitimacy, அவங்க கிட்ட ஒரு கிரெடிபிள்னஸ் இருக்கு, அவங்கள பிலீவ் பண்ணணும். இப்போ இருக்கிற ஆக்ட்ரஸஸ்க்கும் அப்போ இருக்கிறவங்களுக்கும் I think the challenges are the same. ஒரு லா வந்து இன்னும் ஸ்ட்ரிக்டாக பண்ணணும் அகேன்ஸ்ட் செக்ஷுவல் வயலன்ஸ் ஒரு ரேப் ஒரு செக்ஷுவல் அபியூஸ்னா, ஃபர்ஸ்ட் வர ஒரு ஜென்ரல் கேள்வி சொசைட்டிலேருந்து அந்த பொண்ணு வந்து ஃபேக்காக கம்ப்ளைண்ட் பண்ணா. கொல்கத்தா கேஸ் வந்து மோர் தென் 10 டேஸாக போயிட்டு இருக்கிறதே it's a good thing, because யூஸ்வலாக இது ஒரு 2-3 டேஸ்க்கு அப்புறம் டைல்யூட் ஆகிடும், வேறு ஏதாவது நியூஸ் வந்துடும். Not just a movie release, any news will take over. So இந்த டைம் வந்து
ஹலோ மேம், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன். Thank you so much.
இப்போ வந்துட்டு கேரளால வந்துட்டு hema committee ரிலீஸ் பண்ண அந்த 290 பேஜஸ் ரிப்போர்ட்னால நம்ம என்ன சொல்லலாம்னா, இந்த ஒட்டுமொத்த கேரளா ஃபிலிம் இண்டஸ்ட்ரியுமே வந்து ஆடி போயிருக்கு அப்படின்னு சொல்லலாம். அண்ட் அதோட தாக்கம் வந்துட்டு மற்ற ஃபிலிம் இண்டஸ்ட்ரீஸ்லையும் இருக்கு. இப்போ தமிழ் ஃபிலிம் இண்டஸ்ட்ரியில பார்த்தீங்கன்னா கோலிவுட்ல வந்துட்டு விஷால் சார் என்ன சொல்றாருன்னா, இதே மாதிரி ஒரு 10 பீப்புள் இருக்கிற ஒரு கமிட்டி நாங்களும் ஸ்டார்ட் பண்ணி பெண்களை நாங்கள் பாதுகாக்க போறோம் அப்படின்னு வந்துட்டு அவர் அனௌன்ஸ் பண்ணியிருக்காரு. ஸோ ஒரு ஜேர்னலிஸ்ட் பாயிண்ட் ஆஃப் வியூல, ஒரு ஜேர்னலிஸ்ட் பர்ஸ்பெக்டிவ்ல இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இந்த கமிட்டியோட ரிப்போர்ட் வந்தது, I think in India the first time ஒரு கவர்மெண்ட் அப்பாயிண்ட் பண்ண ஒரு கமிஷன், ஒரு கமிட்டி வந்து இந்த மாதிரி ஒரு ரிப்போர்ட் பண்ணி ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. So that itself is a welcome move. Of course அதில் நிறைய பிரச்சனைகள் இருக்குது. 4.5 இயர்ஸ் கழிச்சு தான் இந்த கமிட்டி ரிப்போர்ட் ரிலீஸ் ஆயிருக்கு. ஸோ கவர்மெண்ட்க்கு அவங்க வந்து இதுக்கு முன்னாடியே சப்மிட் பண்ணியிருக்காங்க, பட் அதை ரிலீஸ் பண்ணலை. ஸோ ஜேர்னலிஸ்ட் ஆர்டிஐ ஆக்ட்ஸ்லாம் ஃபைல் பண்ணிவிட்டு இந்த ரிப்போர்ட் வந்து ரிலீஸ் ஆகணும்னு ஃபைல் பண்ணியிருந்தாங்க. அதுக்கு அகேன்ஸ்டாகவும் இருந்தது, இல்லை விக்டிம்ஸ் ஓட ஐடென்டிட்டி வெளியே வரக்கூடாது, அதனால ரெண்டு பேரும் அதுக்கு அகேன்ஸ்டாக கேஸ் போட்டிருந்தாங்க, வரக்கூடாதுன்னு.
ம்.
ஸோ ஃபைனலி கோர்ட்டோட இன்டர்வென்ஷனில் தான் இந்த ரிப்போர்ட் இப்போது ரிலீஸ் ஆயிருக்கு. ஸோ நிறைய ஷாக்கிங் டீட்டெயில்ஸ் இருக்குது. இல்லை செக்ஷுவல் ஹாரஸ்மெண்ட் மாத்திரம் இல்லை, பட் ஓவரால் விமெனோட ஒர்க்கிங் கண்டிஷன்ஸ் ஒரு ஃபிலிம் இண்டஸ்ட்ரியில் எப்படி இருக்குன்னு நிறைய ஒரு ரெவலேஷன்ஸ் இருக்குது. ஸோ இதுக்கான ஒரு ஸ்னோபாலிங் எஃபெக்ட் மாதிரி தான் நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கோம். ஸோ தமிழ் ஃபிலிம் இண்டஸ்ட்ரியில் எப்படி ஒரு பேனல் செட்டப் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பெங்காலில் சீஃப் மினிஸ்டருக்கு எழுதியிருக்காங்க இந்த மாதிரி வேணும்ன்ட்டு. தெலுங்குல இந்த மாதிரி ஒரு ரிப்போர்ட் பண்ணியிருக்காங்க, பட் அவங்களும் கவர்மெண்ட் இன்னும் ரிலீஸ் பண்ணலை. So it is crucial that இந்த மாதிரி ஒரு கான்வர்சேஷன் ஃபர்ஸ்ட் நம்மளுக்கு இப்போ பேசிகிட்டு இருக்கோம் இல்லையா, இந்த மாதிரி இந்த இஷ்யூஸ்லாம் இருக்குன்னு எப்பவுமே நம்மளுக்கு எல்லாருக்கும் தெரியும். இது ஒரு ஓப்பன் சீக்ரெட்டாக இருந்திருக்கு. பட் இப்போ வந்து அதுக்கான டாலரன்ஸ் இனிமேல் இருக்காது, இந்த பிரச்சனையெல்லாம் நம்ம அட்ரெஸ் பண்ண போகிறோம்னு அந்த மாதிரி ஒரு டிஸ்கஷன் வந்திருக்கு. ஸோ அந்த விதத்தில் it is a welcome step and ஒரு நிறைய இதுக்கான சேஞ்சஸ் வந்திருக்கு இப்போ உடனடியாக. லைக் நம்ம நடிகர் சங்கமோட equivalent தான் அம்மா மலையாளம் சினிமாவில். ஸோ ஒரு super star like Mohanlal and entire team அவங்கள ரிசைன் பண்ணுற அளவுக்கு இந்த கமிட்டிக்கு ஒரு ரெவலேஷன்ஸ் இருக்குது.
ம்.
அதுக்கும் ஃப்ளிப் சைடு இருக்குது. ஏன்னா இப்போது யாரையும் நம்ம இப்போ கொஸ்டின் பண்ண முடியாது. ஆமாம், டீமில் nobody is accountable anymore to these revelations. So அது இருந்தாலும் பட் இது இப்போ ஒரு பேசப்படுது இல்லையா, மோஸ்ட் ஃபில்ம் இண்டஸ்ட்ரீஸில் இது மாதிரி ஒரு ரிப்போர்ட் இங்கேயோ இருந்தால் நல்லாயிருக்கும், நம்மளோட சேஞ்சஸ்க்கான அந்த இதெல்லாம் வரும் அப்படின்ட்டு. So that is a welcome step. But அதோட நம்ம ஸ்டாப் பண்ண முடியாது. இது வந்து ஒரு லிப் சர்வீஸ் மாதிரி இருந்தால் இதில் வந்து நம்மளுக்கு ஒரு பிரயோஜனம் கிடைக்காது. இப்போ கேரளாலேயே இது ஏன் வந்ததுன்னா செக்ஷுவல் ஹாரஸ்மெண்ட் மாத்திரம்னால இல்லை, ஒரு க்ரைம் நடந்தது அந்த டைமில் 2017இல்.
யா, ஆமா.
ஸோ ஒரு மேஜர் ஆக்ட்ரஸை வந்து கிட்னாப் பண்ணி ஒரு செக்ஷுவல் அசால்ட் கேஸ் பண்ணியிருக்காங்க.
ம்.
ஸோ அந்த டைமில் வந்து ஒரு டவுட் இருந்தது, இது சினிமா இண்டஸ்ட்ரிக்குள்ளே தான் யாரோ இதை பிளான் பண்ணியிருக்காங்க. ஸோ அது வந்து ஒரு ஃபியர் கொண்டு வந்தது. Because sexual harassment in the film industry in other work places நம்மளுக்கு எப்பவுமே தெரிஞ்சிருக்கு. பட் ஒரு ப்ரீ பிளான்ட் க்ரைம் நடந்திருக்கு போது அந்த டைமில் ஒரு ஃபியர் இருந்தது, இது வந்து ஒரு சீரியஸ் இஷ்யூவாக இருக்குது. அந்த டைமில் தான் இந்த விமென்ஸ் கலெக்டிவ் ஃபார்ம் பண்ணிவிட்டு பினராயி விஜயன் சீஃப் மினிஸ்டர் மீட் பண்ணிவிட்டு அவங்க வந்து இந்த மாதிரி எங்களுக்கு ஒரு இஷ்யூ இருக்குது, ஸோ நீங்கள் ஒரு கமிட்டி ஃபார்ம் பண்ணணும்.
ம்.
ஸோ அதுதான் அங்கே ஒரு ட்ரிகராக இருந்தது. வெரஸ் we can't அந்த மாதிரி ஒரு trigger unfortunately we don't want it to happen in any other industry. So அந்த ஒரு புஷ் இருந்தனால தான் அந்த கமிட்டி ஃபார்ம் ஆச்சு. அங்கேயும் ஒரு டிலே இருந்தது. பட் கன்சிஸ்டண்ட்டாக அந்த விமென்ஸ் கலெக்டிவ் வந்து ஃபைட் பண்ணிக்கிட்டே இருந்திருக்காங்க, புஷ் பண்ணிக்கிட்டே இருந்திருக்காங்க. இந்த ரிப்போர்ட் ரிலீஸ் பண்ணுறதுக்கு வேறு மற்ற ஜேர்னலிஸ்ட் அண்ட் ஆக்டிவிஸ்ட் இதெல்லாம் அதை பற்றி கேட்டுட்ருக்காங்க. ஸோ அந்த கன்சிஸ்டண்ட்டாக அந்த மூமெண்ட் இருந்தனால தான் இப்போது அந்த கமிட்டி ரிலீஸ் பண்ணியிருக்க ரிப்போர்ட்டை வச்சு நம்ம இவ்வளோ பார்க்குறோம்.
ம்.
ஸோ இது வந்து ஒரு லிப் சர்வீஸ் மாதிரி இல்லாமல் ஒரு சின்சியராக ஒரு பேனல் ஃபார்ம் பண்ணி கம்ப்ளைண்ட் பண்ணுறவங்களுக்கு சப்போர்ட்டிவாக இருக்கணும், அந்த மாதிரி ஒரு பாலிசி, ஒரு விஷன் வச்சு இருந்தாங்கன்னா, then it will be better. ஏன்னா ஒரு விக்டிம்ஸ்க்கு வந்து எந்த ஒரு சுச்சுவேஷன்லையும் செக்ஷுவல் ஹாரஸ்மெண்ட் பற்றி சொல்கிறது வந்து ஒரு கஷ்டமான விஷயம். எந்த இண்டஸ்ட்ரியில நீங்கள் எடுத்தாலும். இப்போது நம்ம ஒரு ஒர்க் பிளேஸில் ஒரு செக்ஷுவல் ஹாரஸ்மெண்ட் ஃபேஸ் பண்ணுறோன்னா, இமீடியட்டாக அது வந்து ஒரு கன்ஃபியூஷன் காஸ் பண்ணலாம் நம்மளுக்கு.
ஆமா.
இது நிஜமா இதான் நடந்ததா? What happen? Sometimes அது வந்து ஒரு ஷாக்கிங்காக இருக்கலாம். இப்போ நீங்கள் ஒரு இன்டர்னாக போயிருக்கலாம் ஒரு ஆஃபீஸ்க்கு. உங்களோட manager, you looking at him as somebody who's very powerful, கைடன்ஸ்க்காக பார்க்குறீங்க. உங்களுக்கு அங்கே கற்றுக்கணும்னு இருக்குது, நீங்கள் ஒர்க்கில் இம்ப்ரெஸ் பண்ணணும்னு இருக்குது. அந்த டைமில் நீங்கள் ஒரு செக்ஷுவல் ஹாரஸ்மெண்ட் இந்த மாதிரி ஒரு சீனியர் பொசிஷனில் இருக்கிறவர்கிட்ட ஃபேஸ் பண்ணும்போது உங்களுக்கு இமீடியட்டாக you will face a shock. உங்களுக்கு புரியாது என்ன நடந்துட்டுருக்கு இங்கன்னு, ஒரு கன்ஃபியூஷன் இருக்கும்.
ஆமா.
ஸோ அதை மீறி நீங்கள் கம்ப்ளைண்ட் பண்ணோன்னா நீங்கள் நிறைய கொஸ்டின்ஸ் ஃபேஸ் பண்ணுவீங்க. இது உங்களுக்கு நிஜமாக நடந்ததா? Are you sure?
யா.
நீங்கள் இதில் ஏதாவது பண்ணீங்களா? அதனால தான் அவங்க இந்த மாதிரி உங்ககிட்ட ரியாக்ட் பண்ணாங்களான்னு இந்த மாதிரி கொஸ்டின்ஸ் எல்லாம் விக்டிம்ஸ் வந்து திரும்பி அதை கோ த்ரூ பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ நீங்கள் அந்த மாதிரி இருக்கும்போது ஒரு ஃபிலிம் இண்டஸ்ட்ரியில் இமேஜின் ஒரு மாசஸ் ஒரு பெரிய ஆக்டரை வர்ஷிப் பண்ணும்போது அவருக்கு எகென்ஸ்டாக நீங்கள் ஒரு கம்ப்ளைண்ட் பண்ணுறது is very very difficult. So இந்த பேனல் அந்த மாதிரி ஃபார்ம் பண்ணாங்கன்னா, அந்த மாதிரி ஒரு ப்ரொடெக்டிவ் அண்ட் சேஃப் என்வாயன்மெண்ட் கொடுத்தாதான் actresses, technicians, any kind of artist அவங்களுக்கு வந்து கம்ப்ளைண்ட் பண்ணுறதுக்கு ஒரு கான்ஃபிடென்ஸ் இருக்கும்.
அண்ட் இன்னொன்னு என்ன பார்த்தோம்னா, அந்த ரிப்போர்ட்டுமே வந்துட்டு ஒரிஜினல் காப்பி அப்படியே வந்துட்டு ரிலீஸ் ஆகலை அப்படின்னு சொன்னாங்க.
ம். ம்.
அதுலேயுமே வந்து நிறைய சேஞ்சஸ்லாம் பண்ணி சில விஷயங்கள்லாம் எடிட் பண்ணி அதுக்கப்புறம் தான் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க.
ம். ம்.
நிறைய விஷயங்கள் ரிமூவ் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொன்னாங்க. ஸோ அப்படி பார்க்கும்போது இப்போ தமிழ் ஃபிலிம் இண்டஸ்ட்ரியிலும் இந்த மாதிரி ஒரு கமிட்டி ஃபார்ம் ஆகி இவங்களும் இந்த மாதிரி ரிப்போர்ட்ஸ் ஏதாவது வெளியிடுறாங்க, இல்லாட்டி லிஸ்ட் ஏதாவது விடுறாங்க, like these people are accused of certain things அப்படின்ற போது பெரிய பெரிய ஆக்டர்ஸ், டிரெக்டர்ஸ், ஆர்டிஸ்ட், ப்ரொடியூசர்ஸ் இவங்களை பற்றிலாம் வந்துட்டு வெளியே வருமா, இவங்க பேர்லாம் வெளியே வருமா அப்படின்ற ஒரு டவுட் இருக்கு இல்லையா?
ம். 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 ம்.
ஸோ இந்த மாதிரி நடக்க வாய்ப்பு இருக்கா தமிழ் ஃபிலிம் இண்டஸ்ட்ரியில?
ஆமாம், I highly doubt it big names வருமானு. இப்போ இந்த hema committee ரிப்போர்ட்லேயும் நேம்ஸ் எல்லாம் ரிட்ராக்ட் பண்ணி தான் கொண்டு வந்திருக்காங்க. இப்போ நம்ம தமிழ் ஃபிலிம் இண்டஸ்ட்ரியிலே பார்த்துருக்கோம், எவ்வளோ வருஷமாக சின்மயி அவங்க கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்க, எவ்வளோ வருஷமாக அவங்களும் ஃபைட் பண்ணிட்டு இருக்காங்க. பட் அவங்களுக்கான ஒரு சப்போர்ட் சிஸ்டம் இண்டஸ்ட்ரியிலேருந்து அவங்களுக்கு வரலை. ஸோ அவங்க வந்து டிப்பிக்கலாக every artist or any woman அவங்க வந்து நான் கம்ப்ளைண்ட் பண்ணால் எனக்கு வந்து என்னை ஒதுக்கி வச்சிடுவாங்க, எனக்கான ஆப்பர்ச்சுனிட்டிஸ் போகும், அதுதான் அவங்க ஃபேஸ் பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ இந்த ரிப்போர்ட்லேருந்து பெரிய நேம்ஸ் வரலை. ஆனால் அந்த ரிப்போர்ட்க்கு அப்புறம் இப்போ நிறைய பேர் போலீஸ் கம்ப்ளைண்ட்ஸ் ஃபைல் பண்ணிட்டு இருக்கனால தான் இப்போ நேற்றுக்கு நிவின் பாலியை புக் பண்ணியிருக்காங்க. இது வந்து இந்த மாதிரி ஒரு மேக்னிடியூடான ஒரு ரிப்போர்ட் ரிலீஸ் ஆகலைன்னா இந்த நேம்ஸ் மலையாளம் ஃபிலிம் இண்டஸ்ட்ரியிலையும் வர்றதுக்கு சான்சஸ் ரொம்ப கம்மி. ஸோ I think இது தமிழ் ஃபிலிம் இண்டஸ்ட்ரியில் வந்தாலும் I think they will be way to protect them. So I highly doubt பெரிய நேம்ஸ் எல்லாம் இருந்து வெளியே வருமான்னு.
ஓகே.
சான்சஸ் கம்மி தான்.
அண்ட் ஸ்பீக்கிங் ஆஃப் this, இப்போ வந்துட்டு இந்த பர்டிகுலர் இஷ்யூ பற்றி பேசுறது வந்துட்டு மோஸ்ட்டாக சீனியர் ஆர்டிஸ்ட் இப்போ பேசிகிட்டு இருக்காங்க இல்லையா?
ம், ம்.
Like Shakeela ma'am, Radhika ma'am, அவங்களாம் இப்போ வந்துட்டு they are opening up. So senior ஆர்டிஸ்ட்கே இதெல்லாம் நடக்கும்போது, இப்போ இந்த ஜென்ரேஷனில் இருக்கிற விமன் வந்துட்டு இன்னும் ஃபிலிம் இண்டஸ்ட்ரியில் ஒர்க் பண்ணும்போது அவங்களுக்கு என்ன மாதிரி இருக்கும் அப்படின்ற ஒரு தாட் வருது இல்லையா?
ம்.
ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
I'm very glad senior artist இது வந்து ஓப்பனாக வந்து பேசுகிறாங்க அட்லீஸ்ட் now, because அந்த சப்போர்ட் வந்து ரொம்ப முக்கியம். நம்மளுக்கு மெயினாக என்ன ப்ராப்ளம்னா, இங்கே வந்து அந்த மாதிரி ஒரு ஆர்கனைசேஷன், ஒரு கலெக்டிவ்னஸ் இல்லை. இப்போ ஹாலிவுட்டில் நீங்கள் பார்த்தீங்கன்னா மெரில் ஸ்ட்ரீப் கூட அந்த மூவ்மெண்ட்க்கு ஃபேவராக இருந்தாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு வெட்ரன்ஸ் ஒரு மூவ்மெண்ட் பற்றி பேசும்போது அந்த மூவ்மெண்ட்க்கும் அந்த கம்ப்ளைண்ட்ஸ்க்கும் ஒரு லெஜிட்டிமசி வரும். இப்போ என்ன நடக்குதுன்னா, நிறைய பேர் கம்ப்ளைண்ட் பண்ணும்போது அவங்கள டிஸ்மிஸ் பண்ணிடுறாங்க. இல்லை இவங்க போய் சொல்கிறாங்க, இல்லை நான் இது பண்ணலை அப்படின்ட்டு. ஸோ இப்போது இவங்க ராதிகா அந்த மாதிரி அவங்கெல்லாம் பேசும்போது அவங்க ஆல்ரெடி ஒரு எஸ்டாப்ளிஷ் ஸ்டான்ஸில் இருக்காங்க. அவங்க வந்து இது அவங்களும் ஃபேஸ் பண்ணியிருக்காங்க மெனி இயர்ஸ் முன்னாடி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. So you feel like there is some legitimacy, அவங்க கிட்ட ஒரு கிரெடிபிள்னஸ் இருக்குது, அவங்கள பிலீவ் பண்ணணுன்ட்டு. இப்போ இருக்கிற ஆக்ட்ரஸஸ்க்கும் அப்போ இருக்கிறவங்களுக்கும் I think the challenges are the same. ஒரு ஒர்க் பிளேஸில் wherever you go, I don't think அதில் எனி டிஃப்ரென்ஸ் இருக்கும்னு எனக்கு தோணலை. But what is happening is, அப்போ வந்து த அவென்யூஸ் டு கம்ப்ளைண்ட் வந்து சுத்தமாக இல்லாமல் இருந்தது. அவங்க யார்கிட்டயும் பேச முடியாது. It was just accepted. இதுதான் நம்ம சுச்சுவேஷன், இப்படி தான் இருக்கணும், நம்மளுக்கு அது பிரச்சனைனா நம்ம இந்த Industry விட்டுட்டு போயிடணும். வேறஸ் இப்போ வந்து கேள்வி கேட்க ஆரம்பிச்சிருக்காங்க. நம்ம ஏன் இது வந்து என்னோட பேஷனுக்காக நான் இந்த ஒரு இண்டஸ்ட்ரியில் வரேன், என்னோட லைவ்லிஹுட்காக நான் இந்த இண்டஸ்ட்ரியில் வரேன். ஸோ அந்த டைமில் எனக்கு வந்து ஒரு சேஃப் என்வாயன்மெண்ட் தான் வேணும். I shouldn't be asked to go out of the industry because I'm facing this.
ம். Yeah, correct. So speaking of this credibility part, இப்போ இவங்க சொல்கிறாங்களே எனக்கும் இந்த மாதிரிலாம் வந்துட்டு பல வருஷங்களுக்கு முன்னாடி நடந்துச்சு அப்படின்னு. ஸோ அது உண்மையா பொய்யா அப்படிங்கிற கொஸ்டின் வந்துட்டு வரும். அது யார் என்ன அலிகேஷன் வச்சாலுமே அந்த கொஸ்டின் ஃபர்ஸ்ட் வரதான் செய்யும். ஏர்லியர் டேஸ்ல இந்த ஃபிலிம் இண்டஸ்ட்ரியில் இருக்கும்போது, லெட்ஸ் இந்த செக்ஷுவல் மிஸ்பிஹேவிங் இதெல்லாம் நடக்கும்போது சிசிடிவி கேமராஸ் அவ்வளவா இருந்திருக்காது. கூட எப்பயுமே அந்த ஒரு பர்டிகுலர் பர்சன் இருப்பாங்களா, யாராச்சும் கூட இருப்பாங்களா அப்படின்ற ஒரு டவுட்ஸ் இருக்கும். ஸோ அப்போ அவங்க வைக்கிற அந்த கம்ப்ளைண்ட், அவங்க ரேஸ் பண்ற அந்த கேஸ் வந்துட்டு உண்மையா இல்லையான்றதை எப்படி செக் பண்ணுவாங்க? Like how do they prove it?
So this is the basic problem. Any gender related issue or law நம்ம கொண்டு வந்தால் இமீடியட்டாக கேட்குற ஒரு கேள்வி தான் இது. இது வந்து உண்மையாக இருக்குமான்னு எப்படி நம்மளுக்கு தெரியும்? இப்போ நம்ம வந்து ஒரு லா வந்து இன்னும் ஸ்ட்ரிக்டாக பண்ணணும் அகேன்ஸ்ட் செக்ஷுவல் வயலன்ஸ் ஒரு ரேப் ஒரு செக்ஷுவல் அப்யூஸ்னால், ஃபஸ்ட்டு வர ஒரு ஜென்ரல் கேள்வி சொசைட்டிலேருந்து, அந்த பொண்ணு வந்து ஃபேக்காக கம்ப்ளைண்ட் பண்ணால் என்ன பண்ணுறது அப்படின்ட்டு. ஸோ இப்போ நம்ம செக்ஷுவல் ஹாரஸ்மெண்ட் மாத்திரம் வச்சு பார்த்தோம்னா, that is where awareness is very important. இப்போ வந்து நீங்கள் ஒரு ஆர்கனைசேஷனில் இருக்கீங்க, ஏதோ your organisation or mine. So நம்ம ஆர்கனைசேஷன்ஸ்க்கு கம்பல்சரி அண்டர் விஷாக்கா கைட்லைன்ஸ் அந்த ஐசிசி கமிட்டி அண்ட் அந்த செக்ஷுவல் ஹாரஸ்மெண்ட் இந்த ஒர்க் பிளேஸ் அந்த ஆக்ட்ஸ் படி we have to have those committees. அந்த ஒரு செட்டப் இருக்குது. பட் மோஸ்ட் கம்பெனிஸ்க்கு என்ன ஆகுதுன்னா, இது வந்து நம்ம லாவை ஃபாலோ பண்ணோம், அதனால அந்த ஐசிசி கமிட்டியை வச்சுருக்காங்க. பட் அது மாத்திரம் வச்சா it doesn't make any difference. ஏன் நீங்கள் என்ன பண்ணலான்னா, கம்பெனிஸ் வந்து ஒரு அவேர்னஸ் ப்ரோக்ராம்ஸ் கொண்டு வரும்போது, அவேர்னஸ் நான் சொல்கிறது, இந்த மாதிரி ஒரு கமிட்டி நம்ம கம்பெனியில் இருக்குது, இவங்கெல்லாம் தான் இதில் மெம்பர்ஸ், செக்ஷுவல் ஹாரஸ்மெண்ட்னா இந்த விஷயம்லாம் தான் இந்த கேட்டகரிஸில் வரும். ஸோ அப்போ உங்களுக்கு வந்து நீங்கள் ஒரு கம்பெனி மென் அண்ட் விமன் வச்சு இதெல்லாம் நீங்கள் சொல்லிக் கொடுக்கும்போது போத் மென் அண்ட் விமென்க்கு வந்து ஒரு அவேர்னஸ் வருது. ஓகே, இது நடந்தால் செக்ஷுவல் ஹாரஸ்மெண்ட், இது நடந்தால் it may just be bullying. அந்த டிஃப்ரென்சஸ் உங்களால் சொல்ல முடியும், உங்களால் ரெக்கக்னைஸ் பண்ண முடியும் அதில் என்ன எக்ஸாக்டாக ப்ராப்ளம். ஸோ அது வந்து ரெண்டு சைடுக்கும் அது அந்த ஒரு தெளிவாக இருக்கும்போது த ஃபேக் கம்ப்ளைண்ட் வந்து ஆக்சுவலி ரெடியூஸ் ஆகும், because everybody is aware, இதுதான் ஒரு செக்ஷுவல் ஹாரஸ்மெண்ட் கம்ப்ளைண்ட், இதெல்லாம் நடந்தால் தான் இது இருக்கும். இப்போ ஐசிசியில் வந்து ஒரு டைம் லிமிட் இருக்குது. 3 மந்த்ஸ்க்குள்ளே நீங்கள் கம்ப்ளைண்ட் ரெஜிஸ்டர் பண்ணி ஆகணும் உங்கள் கம்பெனியில். அதுக்கு மேலேனா it lapse. But நம்ம இப்போ என்ன பார்க்குறோன்னா, நிறைய விஷயத்தில் இப்போது இந்த மீடூ நடந்ததுலேருந்து நிறைய கம்ப்ளைண்ட்ஸ் பாஸ்ட்லேருந்து வருது. இப்போ நீங்கள் ஒரு எஜுகேஷன் இன்ஸ்டிடியூட் எடுத்தாலும், I think ஒரு 2-3 இயர்ஸ் முன்னாடி சென்னை ஒரு ப்ரைவேட் ஸ்கூலில் டீச்சர்ஸ்க்கு அகேன்ஸ்டாக செக்ஷுவல் ஹாரஸ்மெண்ட் கம்ப்ளைண்ட்ஸ் வந்து, ஸோ அது ஸ்டார்ட் ஆகும்போது the whole thing snowballed.
ம். ஆமா.
So across Tamil Nadu எல்லா ஸ்கூல்ஸில் ஸ்டூடெண்ட்ஸ் அண்ட் அலும்னா எல்லாரும் வந்து கம்ப்ளைண்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. And most of the complaints was online also. So அங்கே வந்து we have to find a via media. இந்த டியூ ப்ரோசஸ் ஒர்க் ஆகலைன்னா, ஆன்லைனில் கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்கன்னா எப்படி எடுக்கணும்? ஸோ அங்கே தான் law enforcement agencies are very clear. So ஒரு கேஸ் நாங்கள் வந்து unless there is a complaint, we cannot investigate. So அங்கே வந்து த எக்ஸ்பர்ட்ஸ் will know. இப்போ சிசிடிவி இருந்ததுன்னா அந்த எவிடன்ஸ் இருக்குது. And of course usually onus வந்து விக்டம் மேலே தான் இருக்கும். அவங்க தான் ப்ரூஃப் பண்ணணும் இது மாதிரி நடந்தது இதுக்கு. அண்ட் ஓவர் டைம் எவிடன்ஸும் கம்மியாக இருக்கும், which is why we have the experts, lawyers, people working in the ஒரு NGO members, activist, அந்த மாதிரி they will know how to deal with those complaints.
Okay. So speaking of இந்த நீங்க சொன்னீங்களே இல்லையா, இந்த ஸ்கூல்லேயும் வந்துட்டு இந்த மாதிரி இஷ்யூஸ் வந்துச்சு அப்படின்னு. ஸோ அப்போ தான் வந்துட்டு ஒரு விஷயம் என்ன ஸ்ட்ரைக் ஆனது, கிருஷ்ணகிரி ஸ்கூல் அபியூஸ் கேஸ் இதெல்லாம் வந்துச்சு.
ம் ம் ம்
ப்ளஸ் இந்த கொல்கத்தா டாக்டர் ரேப் கேஸ்லாம் வந்துச்சு.
ம் ம்
ஸோ இந்த பர்டிகுலர் சுச்சுவேஷன்ஸ், இந்த பர்டிகுலர் டாக்ஸ் போய்க்கிட்டே இருக்கும்போது சடனாக வந்துட்டு அடுத்து ஒரு பெரிய ஆக்டரோட மூவி ஏதாவது ஒன்று ரிலீஸ் ஆகுது அப்படின்னு வச்சுக்கோங்களேன், எல்லாரோட கான்சன்ட்ரேஷன் அப்படியே டைவர்ட் ஆகிடுது. இந்த டாபிக் பற்றி டிபேட்ஸ் போயிட்டு இருந்த டைமில் அது அப்படியே ஸ்டாப் ஆகிட்டு they're concentrating more on the movies part and the other stuffs. So இதை நீங்கள் எப்படி மேம் பார்க்குறீங்க?
Public memory is very short. So actually இந்த கொல்கத்தா கேஸ் வந்து மோர் தென் 10 டேஸாக போயிட்டுருக்கிறதே it's a good thing, because யூஸ்வலாக இது ஒரு 2-3 டேஸ்க்கு அப்புறம் டைல்யூட் ஆகிடும், வேறு ஏதாவது நியூஸ் வந்துடும். Not just a movie release, any news will take over. So இந்த டைம் வந்து நம்ம இதை நல்லா கேபிட்டலைஸ் பண்ணிக்கணும். ஏன்னா எவ்ரி டைம் இப்போ இந்த ஸ்கூல்ஸ் விஷயம் சொன்ன மாதிரி, இந்த ஸ்கூல்ஸ் விஷயம் நடக்கும்போது எல்லா ஸ்கூல்ஸ்லேயும் ஸ்டூடெண்ட்ஸ் அண்ட் அலும்னாய் வந்து இதை பற்றி கம்ப்ளைண்ட் பண்ண ஆரம்பிச்சாங்க. ஒரு ஸ்டேஜில் நம்மளுக்கு இது வந்து ஆர்ட்ஸில் பார்த்தோம், கர்நாடிக் மியூசிக் சர்க்கிளில் பார்த்தோம், சென்னையில் கலாக்ஷேத்ராவில் பார்த்தோம். ஸோ அந்த டைமில் வரும்போது, ஸோ ஒரு ஒரு ஸ்பியரில் இது நடக்கும்போது அப்போ தான் விக்டிம்ஸ் எல்லாம் எம்போல்டன் ஆகுறாங்க, இது எனக்கும் நடந்திருக்கு, இதை பற்றி நானும் பேசுகிறேன் அப்படின்ட்டு. ஸோ இப்போ வந்து ஒரு ஃபிலிம் Industry வந்து ஸ்பாட்லைட்டில் இருக்காங்க. ஸோ I think இந்த டைமை வந்து நம்ம அட் the most capitalise பண்ணி என்ன சேஞ்சஸ் கொண்டு வர முடியுமோ அது கொண்டு வர ட்ரை பண்ணணும். ஏன்னா இப்போவும் வந்து இப்போ பாருங்க, நீங்கள் hema committee report எடுத்து 4 இயர்ஸ்க்கு கவர்மெண்ட் கிட்ட நிறைய ரெக்கமெண்டேஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. 4 இயர்ஸ் கவர்மெண்ட் அந்த ரெக்கமெண்டேஷன்ஸ் எதுவும் பண்ணலை. ஸோ இப்போ இந்த இஷ்யூ வந்து ஒரு சூடாக பிடிச்சிருக்கு. அந்த டைமில் we have to make maximum use of it.
Okay. So speaking of the same thing, இப்போ விமன் தான் mostly they are being targeted இல்லையா, according to what the report says.
ம் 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 ம்
So அப்படி இருக்கும்போது விமனுக்கு ஒர்க் ஸ்பேஸ்லேயும் வந்துட்டு இந்த மாதிரி நடக்குது, எஜுகேஷனல் இன்ஸ்டிடியூஷன்ஸில் நடக்குது, ஏன் வீட்லேயே கூட நடக்குது. ஸோ என்ன மாதிரி steps according to you people வந்துட்டு எடுத்தாங்க, இல்லாட்டி என்ன மாதிரி எஜுகேஷன் வந்துட்டு ஸ்கூல்ஸ்லேயோ காலேஜஸ்லேயும் கொடுத்தா இந்த மாதிரி நடக்கிற சம்பவங்கள்லாம் வந்துட்டு அதோட ஃப்ரீக்வன்சி குறையும் அப்படின்னு நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணலாம்?
ம் That's a very good question, because நம்ம we need to focus on prevention. That is the main thing here. ஏன்னா ஒரு அப்யூஸ் நடந்த அப்புறம், ஒரு செக்ஷுவல் வயலன்ஸ் நடந்த அப்புறம் அதை எப்படி அட்ரெஸ் பண்ணணும், அந்த லா நம்மளுக்கு இருக்கு. பட் ஒரு கேர்ள், ஒரு woman, any space can be an unsafe space for them. வீட்டில் அன்சேஃபாக இருக்கலாம், வீட்டிலேருந்து வெளியே வந்து ஒரு பஸ் எடுத்துகிட்டு போகிறதுல பப்ளிக் டிரான்ஸ்போர்ட்டில் அன்சேஃபாக இருக்கலாம், அங்கேருந்து நீங்கள் ஒர்க் பிளேஸ் போகும்போது அங்கே அன்சேஃபாக இருக்கலாம். So there are many layers to it. Lot of it is societal also. நம்மளோட mindset about how men and women are. We have to accept that we are a patriarchal society. அதனால தான் women are in the end of being targeted, in the end of more violent acts. So the வீட்டில் பார்த்தீங்கன்னா, இப்போது லைக் ஃபார் எக்ஸாம்பிள் நான் பர்சனல் சொன்னால், எனக்கு ஒரு எல்டர் பிரதர் இருக்காங்க. எனக்கும் எங்கள் அண்ணாக்கும் வீட்டில் சேம் ரூல்ஸ் தான் எப்போவுமே இருந்திருக்கு. இப்போ நாங்கள் ஸ்கூலில் வந்து ஸ்கூலில் எல்லோரும் சேர்ந்து ஒரு மூவி போகிறோன்னா, ஒரு சர்டன் ஏஜில் பாய்ஸ் அண்ட் கேர்ள்ஸ் ஒன்றா போகிறோன்னா எங்களுக்கு சேம் ரூல்ஸ் இருந்திருக்கு. It is not like அண்ணா வந்து ஒரு பாய் ஆனனால he has more freedom, நான் ஒரு கேர்ள் ஆனனால எனக்கு கம்மி ஃப்ரீடம்னு அந்த டிஃப்ரென்ஸ் எங்கள் பேரண்ட்ஸ் கொண்டு வரல. ஸோ என்னோட வீட்லேயும் என்னோட அப்பா அம்மா ரெண்டு பேருமே எப்பவுமே ஒர்க்கிங்காக இருந்திருக்காங்க. ஸோ நான் ஒரு ஜெண்டர் டிஃப்ரென்ஸ் அங்கே பார்க்கல. என்னோட அப்பா அம்மா ரெண்டு பேரும் கிச்சனில் இருந்திருக்காங்க, அப்பா அம்மா ரெண்டு பேரும் ஒர்க்லேயும் போயிருக்காங்க. ஸோ வீட்டில் நம்ம கற்றுக்கிறது பேரண்ட்ஸ் கிட்டேருந்து it makes a lot of difference. இப்போ நிறைய பேர் அவேர்னஸ்னால, எக்ஸ்போஜர்னால இப்போ மாறிட்டு வராங்க. நிறைய ஃபேமிலிஸில் அது இல்லை. இப்போது எவ்வளோ ஃபேமிலிஸில் நம்ம பார்த்துருக்கோம், ஒரு செக்ஷுவல் அப்யூஸ் நடந்திருக்கு, ஏதாவது ஒரு அங்கிள் வந்து செக்ஷுவலாக ஒரு குழந்தைய அப்யூஸ் பண்ணுறாங்கன்னா நிறைய ஃபேமிலிஸில் நம்ம பார்த்துருக்கோம் இல்லையா, அவர் அப்படி தான், அது வந்து விட்டுடலாம், இனிமேல் அவர் வீட்டுக்கு போக வேண்டாம். பட் எத்தனை பேரண்ட்ஸ் போய் கேட்குறாங்க, நீ எப்படி என் குழந்தைய எப்படி பண்ணலாம், who are you to do that? எத்தனை ஃபேமிலிஸ் வந்து அவரை ஆஸ்ட்ரசைஸ் பண்ணுவாங்க? ரொம்ப கம்மி இல்லை. ஸோ ஃபஸ்ட்டு வந்து எல்லாரும் ஒரு காமன் அக்ரிமெண்ட்ல இருந்தால், இது வந்து ஒரு சின்ன குழந்தைக்கு, பொண்ணோ பையனோ குழந்தைக்கு இது நடக்கிறது தப்பு, இது ஒரு உமனுக்கு நடக்கிறது தப்பு. அது வீட்டில் ஒரு பாட்டியாக இருந்தாலும் ஒரு அம்மாவாக இருந்தாலும் அந்த ஃபர்ஸ்ட் அந்த ப்ராப்ளமை அக்னாலேஜ் பண்ணணும், ரெக்கக்னைஸ் பண்ணணும் இல்லையா? இல்லை பரவாயில்ல, அது அப்படி தான் இருக்கும், ஒரு ஃபேமிலினா அப்படி தான் இருக்கும், ஆம்பளைங்கன்னா வீட்டில் அப்படி தான் இருப்பாங்கன்னு அந்த மாதிரி பண்ணும்போது தான் அங்கேருந்து ஒரு தப்பு ஸ்டார்ட் ஆகுது. Because then you're protecting whoever is doing the crime and you're not protecting the victim over there. So வீட்டில் அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் பார்க்குறோம். ஆக்சுவலி இந்தியாவில் வந்து ஸ்டடீஸ் பண்ணியிருக்கிறதுல வந்து நிறைய ஒரு எஜுகேட்டட் லிட்ரஸி லெவல் ஹையராக இருக்கிற ஸ்டேட்ஸில் வந்து crimes against women and girls வந்து கம்மியாக இருந்திருக்கு. அண்ட் ஆல்சோ இந்தியாவில் வந்து ஒரு பெக்யூலியர் செட்டப் இருக்குது. ஏன்னா செக்ஷுவல் வயலன்ஸ், ரேப்ஸ் வந்து அக்ராஸ் the world இருக்குது. பட் இந்தியாவில் தான் ஒரு ஜாதி பேஸ் பண்ணியோ ஒரு மதத்தை பேஸ் பண்ணியோ இந்த செக்ஷுவல் க்ரைம்ஸ் நடக்குது. ஸோ அது வந்து it's a different category altogether. So இந்த மாதிரி we have to look at every லெவலில், வீட்லையா இருந்தாலும் இன்ஸ்டிடியூஷன்லையா இருந்தாலும் ஒரு சொசைட்டல் இதாக இருந்தாலும் எப்படி அங்கே வந்து இந்த க்ரைம்ஸ் ப்ரிவெண்ட் பண்ணுறது is very crucial.
So speaking of the work space and all the stuffs, நிறைய பேருக்கு வந்துட்டு ஒர்க் ஸ்பேஸ்னால் ஒரு பர்டிகுலர் பிளேஸாக தான் இருக்கும். But considering journalist like you, உங்களுக்கு வந்து it's not just your office, you're exposed to the society.
ம் ம் correct. ம்
Mostly நீங்கள் வந்துட்டு வெளியே தான் இருப்பீங்க in order to collect information or to research.
ம் ம்.
So அப்போது உங்களுக்கு வந்துட்டு இந்த மாதிரி இஷ்யூஸ் வர்றதுக்கான மேக்னிடியூட் வந்துட்டு ரொம்ப அதிகம் இல்லையா? ஸோ நீங்கள் இதை வந்துட்டு எப்படி பார்க்குறீங்க? Like, what do you feel about this?